Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் நான் வந்து மூணு தாள் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு வெல்லம், நெய் கொஞ்சம், தேங்காய் பால் வந்து ரெண்டு கப்பு வர மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு நட்ஸ் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து முழுசாக வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு கீத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் நாலு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பாசி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அலசிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் நம்ம இந்த கிளாஸில் வந்து தே ஃபஸ்ட்டு வந்து குக்கருக்கு அளவான தண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு வெந்துச்சுன்னா போதும். அதனால் நான் இதில் மூணு கிளாஸ் தண்ணியும் நாலு கிளாஸ் தேங்காய் பாலும் எடுத்துக்க போகிறேன். இது நீங்கள் தேங்காய் பால் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுட்டிங்க, எல்லா தேங்காய் பாலையும் இப்போயே போட்டோன்னா பொங்கி வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ரிமைனிங் இருக்க பாலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பால் நான் நாலு கிளாஸ் ஊற்றிருக்கேன், தண்ணி மூணு கிளாஸ் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பால் மிச்சம் வச்சுக்கோங்க. நிறையா குக்கருக்கு மேலே வர மாதிரி தேங்காய் பால் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி குக்கரில் வைக்கும்போது கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கோங்க. ரெண்டு விசில் விட போகிறோம் நம்ம, அது வந்து பொங்கிரும். அதனால கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று பொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வச்சுட்டு நிப்பாட்டிக்கலாம். இப்போ தண்ணியும் பாலும் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விடணும். ரெண்டு விசில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், வெல்லம், நாட்டு சக்கரை, மண்டை வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து இதில் ஆட் பண்ணி கலக்கிக்கலாம். மண்டை வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஃபைனாக துருவி வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லாட்டி அப்படியே வச்சுக்க அப்படியே போடுறதுனால போடலாம். மிச்சம் இருந்த தேங்காய் பாலெல்லாம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மண்டை வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மண்டை வெல்லம் நான் ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், இந்த மாதிரி இருக்குது. அதனால் இதே ஆட் பண்ணி கொஞ்சம் ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சோன்னா எல்லாம் கரைஞ்சிரும். ரெண்டு விசில் வந்ததுக்கு பின்னாடி மிச்சம் இருந்த தேங்காய் பாலை உள்ளே ஆட் பண்ணிட்டு கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு வெல்லத்தை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் சிம்மில் இருந்தால் போதும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ட்ரை கிரேப்ஸ் அதை வந்து நம்ம நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது சிம்மில் அடுப்புலேயே இருக்கட்டும். லைட்டாக அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ நம்ம வந்து ட்ரை கிரேப்ஸையும் கேஷ்யூவையும் வந்து கொஞ்சம் கீ போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கீ, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். இதுலேயே வந்து அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்ட தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து ஃபைனாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணணும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தோம்ல தேங்காய் பால், தேங்காய் அதையும் எடுத்து இதில் இந்த இந்த கீலேயே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் பாயாசம் வந்து கேரளா சைடு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இன்னும் நீங்கள் தேங்காய் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கடிச்சு கடிச்சு சாப்பிட்றதுக்கு நெய்யில் ஃப்ரை பண்ண தேங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கீலே வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணுறோம். நீங்கள் இதுவே நிறைய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவை லைட்டாக நெய்யில் வந்து வறுத்துட்டு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த நெய்யில் ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாயாசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கேரளா சைடு ரொம்ப ஃபேமஸ், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு ச பாயாசம் செய்கிற மாதிரியே தான், பட் தண்ணி பாலுக்கு பதுவாக நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம். கூட வந்து இந்த தேங்காய் கட் பண்ணி போடுறது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அது பாயாசம் சாப்பிடும்போது அடிக்கடி கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். நம்ம ஈஸியாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்கு பொதுவாக டக்குன்னு ஒரு பருப்பு பாயாசம், தேங்காய் பால் பாயாசம் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்ட் ஆகிடுச்சு. இது நீங்கள் கார்னிஷ் பண்ணுறதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து லைட்டாக கீழே ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். Thank you friends.